இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சிறேச என்று சொல்லப்படக்கூடிய செல்லமுத்திர நபரும் அவரது மகன்மாடு செல்வ நபர்களும் சேர்ந்து நேற்று கண்டியமாடு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் போக்கூட்டணியின் கண்டி மாவட்ட எம்பி வேலுகுமார் அவர்களை பகுதியிலே வழிமறைத்து தாக்குவதற்கு செய்திருக்கின்றார்கள் அவர் மீது தூசண வார்த்தைகளை பயன்படுத்தி பயமுறுத்தி இருக்கின்றார்கள் மக்கள் பிரதின முறையிலே அவர் தன் கடைமை செய்யாமல் தடுக்கப்பட்டிருக்கின்றார் பிறகு அந்த உசன்லாவின் போலீசார் வந்து அவரை பாதுகாப்படை சேர்த்து அவரை காப்பாற்றி தடுத்து நிறுத்தி அடுத்து சென்றிருக்கின்றார் இது பால் குட்டச்சாண்டாக இதை செய்திருக்கின் நபர் இதன் தொழிலாளர் காங்கிரசின் உங்கள் சொல்லப்படக்கூடிய செல்லவும் தின்ற நபராக நினைக்கின்றேன் இது ஒரு காலை திறன் பிரவுடி திறன் அதாவது இதன் தொழிலாளர் காங்கிரஸின் இது செயற்பாடு தொழிற்சிவப் போராட்டம் அல்ல தொழிற்சிவப் போராட்டமா ஒரு காலித்தறவன் கேள்வி வருவது உண்மையிலேயே அப்படி கேள்வி கேள்பான்கள் எழுதுகிறது எழுதுகிறது பதிலாக பார்க்கும்பொழுது உண்மையின் கலைச்சால் தான் அப்படி தான் காட்டப்படுகிறது இது சம்மந்தமாக வேலும்பானவர்களுக்கு உடனடியாக கண்டி மாவட்ட சிரேஷ் போலீஸ் மாதிவட்டம் புகசைப்படி கேட்டிருக்கின்றேன் அதே போல் நான் ஒரு நாள் மாணவனத்தில் நிலை சிறப்புருமை அடிப்படையில் எடுக்கும் படியும் கோரிகின்றேன் அது மட்டுமல்ல சட்டமன்ற நான் போலீஸ் துரை அமைச்சர் கடந்த காலத்திலே வன்முறை மூலமாக என்ற எம்பியின் நிலைமைக்கா வேலுக்கு அரசியல் முரண்பாடுகள் இருக்கலாம் கட்சி முரண்பாடுகள் இருக்கலாம் தொடர்பாக நாங்கள் பதில்களை கூறலாம் கேள்விகளை எழுப்பலாம் ஆனால் அதை தவிர்த்து மதுபோதையில் செய்யப்படும் நபர்கள் அனுப்பி அந்த இடத்திலே அவர் வழிமறைத்து அவர்கள் தாக்குதல் சம்பவம் நடத்தப்படுவதற்கு ஏற்பாடு பார்க்கும் பொழுது எங்களுக்கு கடும் கவலையாக இருக்கின்றது கோபம் வருகின்றது ஆனால் நாங்கள் வன்மணியாளர்கள் அல்ல குறிப்பிடுகின்றோம் ஆகவே இதை சட்டத்தை ஒரு நடைபெற்ற கடப்பாடு திரு நடேச அவர்கள் இருப்பதாக நான் கூறியிருக்கின்றேன் அது மட்டுமல்ல ஜெனரல் அனிவிக்ரம் சிங்க உடனடியாக தலையிட்டு தனது பங்காளி கட்சிக்கு அரசாங்கத்தை பங்காளி கூட்டணி கட்சிக்கு எப்படி கண்ணியமாக பொது இடங்களில் நடந்து கொள்ள வேண்டும் நடத்த வேண்டும் என்பது அறுவடை வழங்க இது தேவையாக விழிப்புணர்வு இருக்கிறது சம்பளமாக இருக்கலாம் காணியா இருக்கலாம் இந்திய வீட்டு திட்டத்தின் வீடுகளாக இருக்கலாம் ஏழை பல பிரச்சனை பல்கலைக்கழகமாக இருக்கலாம் தொடர்பாக மக்களுக்கு அளித்த இது எதிர்ப்பு

அரச தலைவரானிங் அவர்கள் ஜனாதி அவர்களும் போலீஸ் அடுத்த சார்ந்த அமைச்சர் கிரணும் அவர்கள் எடுக்க வேண்டும் அந்த காலத்தின நபரையும் அவரது மகன்களை உடனடியாக சட்ட ஒழுங்கு அடிப்படையிலே ஒரு மக்கள் பிரதிநிதியில் கடமையை செய்வதில் அவர் தடுத்தார்கள் என்றும் தூசத்தில் பயன்படுத்தினார்கள் என்றும் அதே போல வன்முறையை புரோகிக்கும் செய்தார்கள் என்றும் இந்த அடிப்படையில் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுகிறேன்